வணக்கம் நேயர்களே, இது சானல் ஜி. இன்றைய நிகழ்ச்சியில் நலம் தரும் திருத்தலம், திருத்தல பயண குறிப்புகள். படைப்பு விசு அய்யர்.
நலம் தரும் திருத்தலம். என்னவோ போங்க சார், எங்க குடும்பத்தில் எந்த ஜாதகத்தை பார்த்தாலும் பிதுர் சாபமாக இருக்கு, இல்லாவிட்டால் சர்ப்ப தோஷமாக இருக்கு, இல்லாவிட்டால் அஷ்டம சனி, இப்படி ஏதாவது ஒன்னு இருக்குங்க. எனக்கு என்னவோ நம்பிக்கையே போச்சு என்று வருந்தி அழுபவர்கள் ஒரு பக்கம். எனக்கு பாருங்க, தெரிந்தோ தெரியாமலோ கல்லூரி காலத்திலேயே காதல், அதுவும் ஏனோ முழுமையாக வெற்றி பெறவில்லை. பிரேக் அப் ஆயிடுச்சு. அப்புறம் வீட்டில் கல்யாணம் செய்து கொடுத்தாங்க, அதுவும் டிவேர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ குழந்தை இருக்கு, துணைக்கு மறுமணமும் ஆகவில்லை, நிம்மதியும் இல்லை என்று புலம்பி தவிப்பவர்கள் ஒரு பக்கம். என்னவோ படிக்கணும்னு படிச்சுட்டேன், ஆனால் பாருங்க எதிலேயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லை. காதலும் பிடிக்கவில்லை, கல்யாணமும் பிடிக்கவில்லை, வேலைக்கு போகவும் ஆர்வம் இல்லை என்று எதையோ பறிகொடுத்தது போல உள்ள பல தொண்ணூறு கிட்ஸ் பரிதாபமாக உலகம் முழுவதும் இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் உண்மையிலேயே இவர்களுக்கு என்னதான் பிரச்சனையாக இருக்கும் என ஜாதகத்தில் தேடி பார்த்தால் சர்ப்ப கிரகம் தலை தூக்கி நிற்கும். குறிப்பாக தொண்ணூறு கிட்ஸ் படும் வேதனைகளை பட்டியலிட்டு சொன்னால் நமக்கே பரிதாபமாகவே இருக்கும். சரி இருக்கட்டும், உண்மையிலேயே சர்ப்ப தோஷத்திற்கு தீர்வே இல்லையா? ஆண்டுக்கு ஒரு முறை வரும் குரு பெயர்ச்சி போல, இரண்டரை ஆண்டுக்கு ஒரு முறை வரும் சனி பெயர்ச்சி போல இப்போ ராகு கேது பெயர்ச்சி வந்து மக்கள் மத்தியில் பிரபலமாக பேசப்படுகிறது. ராகு கேது என்றால் உண்மையிலேயே அவ்வளவு பிரச்சனையா என்று நமக்கு இப்போ சிந்திக்கத் தோன்றும். ஒன்றை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். சர்ப்பதோஷ பிரச்சனை இருக்கிறதோ இல்லையோ, சர்ப்பம் தொடர்பான எந்த நிகழ்வுகளையும் சுலபமாக எடுத்து கொள்ளக்கூடாது. ஜாதகத்தில் இருள் கிரகம் என குறிக்கப்படும் ராகுகேதுக்களை சர்ப்பமாக நமக்கு சோதிடம் அடையாளம் காட்டி தரும். அதனால் அவைகளை சர்ப்ப கிரகமாகவே நாமும் அணுக பழகுவோம். ஷண்மதங்கள் என்று சொல்லும் கணபதி வழிபாடு, முருகன் வழிபாடு, சைவ வழிபாடு, சக்தி வழிபாடு, வைணவ வழிபாடு, சூரிய வழிபாடு என அனைத்திலும் சர்ப்பங்கள் இருக்கும். பிள்ளையார் வயிற்றில், முருகனின் காலில், சிவனின் கழுத்தில், சக்தியின் பாதத்தில், பெருமாளின் சயன கோலத்தில் குடையாக என சர்ப்பங்கள் கூடவே வரும். இந்த சர்ப்ப கிரக வழிபாட்டிற்கு பல திருத்தலங்களை அடையாளம் காட்டி சொல்ல முடியும் என்றாலும், சர்ப்ப கிரகதோஷம் அல்லது சாபம், கால சர்ப்பம் என இருக்கிறதோ இல்லையோ, பொதுவாக எல்லோரும் வழிபட வேண்டிய திருத்தலம் இந்த நாகமலை தான். என்னது பாம்பு மலையா என்று மலைத்து போக வேண்டாம். இந்த மலை தமிழகத்தில் நாமக்கல் மாவட்டத்தில் தான் இருக்கிறது. திருப்புகழிலும் சரி, கந்தர் அலங்காரத்திலும் சரி, திருமுறைகளிலும் சரி இந்த திருத்தல குறிப்பு இல்லாமல் இல்லை.
திருச்செங்கோடு என்று இப்போது அழைக்கப்படும் இடத்தில் இந்த மலை இருக்கிறது. சுமார் ஆயிரத்து இருநூறு படிக்கட்டுகள் கொண்ட இந்த மலைக்கு சென்று வர கோவில் பேருந்து வசதிகளும் உண்டு என்றாலும் நடந்து செல்லும் வழியில் தான் பாம்பு மலையை பார்க்க முடியும். மலை உச்சி வரையில் காலில் காலணிகளுடன் செல்லலாம் என்றாலும் அறுபது அடி நீளத்தில் உள்ள பாம்பு மலைப்பகுதி புனிதத்திலும் புனிதமாக கருதப்படுவதால் காலணிகளை கழட்டி கையில் எடுத்து கொண்டுதான் செல்ல வேண்டும். இங்கே மலையே லிங்கமாக கருதப்படுகிறது. இம்மலையை பௌர்ணமியில் வலம் வந்தால் கைலாயத்தை வலம் வந்த புண்ணியம் உண்டு. கிரிவலம் திருவண்ணாமலைதானே என்று யோசிப்பதற்கு முன்பாக ஒரு முறை இங்கே வந்து வலம் வந்து பாருங்கள். கோவிலின் உள்ளே சுவாமி அர்த்தநாரீஸ்வரராக இருந்து சுயம்புவாக அருள் பாலிக்கிறார். செங்கோட்டு வேலவன் தனி சன்னதியில் நின்ற கோலத்தில் இருந்து அருள்பாலிக்கிறார். ஒரு புறம் ஆணாகவும் மறுபுறம் பெண்ணாகவும் காட்சி தரும் இந்த மலையில் அருள்பாலிக்கும் ஆண்டவர் ஒளி படாத திருமேனியாக தலையில் ஜட்டாமகுடம் தரித்து பூர்ண சந்திரன் சூடி கழுத்தில் ருத்ராட்சம் தாலி அணிந்து கையில் தண்டாயுதம் வைத்திருக்கிறார். அம்பிகையின் அம்சமாக உள்ள இடது பாக காலில் கொலுசு உள்ளது. சிவன் சக்தி சேர்ந்த வடிவம் என்பதால் வலதுபுறம் வேட்டியும் இடப்புறம் சேலையும் அணிவிக்கிறார்கள். மூலவரின் காலடியில் இருக்கும் தேவதீர்த்தம் எக்காலத்திலும் வற்றாமல் சுரந்து கொண்டே இருக்கும். இத்திருத்தலத்தின் தல விருட்சம் இலுப்பை மரமாகும். இது விரல் மிண்ட நாயனார் அவதார திருப்பதி என்ற பெருமைக்கு உரியது. கொடிமாடச் செங்குன்றூர் என்று தேவாரங்களில் குறிக்கப்பட்டு இருக்கும் இந்த திருச்செங்கோடு நம்ம தமிழ்நாட்டில்தான் சென்று வரும் தொலைவில்தான் உள்ளது. தம்பதியர் ஒன்றுமைக்கு இந்த திருத்தலத்தை பொதுவாக சொன்னாலும் இந்த நாகமலை நாகதோஷம், ராகுகேது தோஷம், கால சர்ப்ப தோஷம், களத்திர தோஷம் போன்ற அனைத்துவித நாக தோஷங்களுக்கும் இந்த திருத்தலம் தான் பரிந்துரையாக சொல்லலாம். இப்போதெல்லாம் அவ்வப்போது வந்து நம் காலை சுற்றி வரும் கொரோனா போல முன்பு வந்தபோதும் இந்த திருத்தல ஆண்டவனை வேண்டியே ஞான சம்பந்தர் பதிகம் பாடி வினை நீக்கி அருளினார் என்பது வரலாறு. வாழ்க்கையில் ஏற்படும் எந்தவித சிரமங்களுக்கும் சர்ப்ப கிரக தொடர்பு நிச்சயம் இருக்கும் என்பது விதி என்றபடியால் வாழ்நாளில் ஒருமுறையேனும் இந்த திருத்தலம் சென்று வருவது அவசியம். குறிப்பாக சர்ப்பதோஷங்கள் உள்ளவர்கள் பேருந்து பயணத்தை தவிர்த்து மலை மேல் கால்நடையாகவே சென்று வர வேண்டும் என்பதை மனதில் கொள்ளுங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். விசு அய்யர்.
அன்பு நேயர்களே, இது உங்கள் மனம் கவர்ந்த சானல் ஜி. உங்களுக்காக தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகிறது. நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நலம் பெறுங்கள்.